வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் வந்து இருக்கிறாங்க. ஆமாம், நல்ல பெரிய கோயில் கிடையாது, சின்ன கோயில் தான். இங்கே இருக்கின்ற சிவபெருமானின் பெயர் வந்து அருள்மிகு ஸ்ரீ பூமலை பொழிந்தவள்ளி உடனுறை ஸ்ரீ மேகநாதர் சுவாமி. இங்கே சிவனுக்கு பெயர் வந்து மேகநாதர், அம்மனுக்கு பெயர் வந்து ஸ்ரீ பூமலை பொழிந்தவள்ளி. ஓகே, கீழே சிவலிங்கம் காட்சி அளிக்கின்றார். அப்புறம் அம்மன் வந்து ஸ்ரீ பூமலை பொழிந்தவள்ளி இருக்காங்க. இந்த கோவில் இருக்கின்ற சூழல் பார்த்தீங்கன்னாக்க சுற்றி வர வயல்வெளிகள், அது தோப்புகள், வாழைத்தோப்பு, கிணறு, கண்மாய், நல்ல ஒரு அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. இங்கே தான் சிவனை பற்றி புகழ்ந்து ஒரு சில பாடல்களை பாட இருக்கின்றேன், பாருங்கள். இன்னொன்று, இங்கே இருக்கிற கோயிலில் கோயிலில் வந்து ஒரு சிறிய சிவலிங்கம், அப்புறம் நந்தீஸ்வரரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே தான் வந்து சிவநேச சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தர் முக்தி அடைஞ்ச இடம். ஆமாம், சித்தர்னால் உங்களுக்கு தெரியும், மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையை எய்தவர்கள் அவங்க தான். அவங்களுடைய சித்தர் நினைவாக இங்கே வந்து சிவலிங்கத்தையும் நந்தீஸ்வரரையும் வச்சுருக்காங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம பாடலுக்கு செல்வோம். நம்ம இறைவா சிவபெருமானே, ஸ்ரீ பூமலை பொழிந்தவள்ளி உடனுரை மேகநாதர் சுவாமி முன்னாடி தான் ஒரு சில பாடல் பாட போகிறோம். இப்போ முதல் பாடலாக கம்பராமாயணத்தில் கம்பர் எழுதிய கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று பாடல் ரெடியாக பண்ணுறோம். உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்களும் நீங்களா அழகிலா விளை ஏற்றுடைய யாரவர் தலைவர் அன்னவர் கே சரணாங்களே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவலாம். ஓகே, இந்த பாட்டு வந்து திருவருட்செல்வர் என்ற படத்தில் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடல். கே வி மகாதேவன் இசையில் பாடியிருப்பாங்க. ஓகே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை மயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை, அந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே. வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நன்றி. திருச்சிற்றம்பலம்.